வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறியவனாக இந்த சிறிய உரையை உங்கள் முன் உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் நான் பேருவகையும் பெருமகிழ்ச்சியும் அடைகின்றேன். மருந்து மருந்து மருந்து, இதை நாம் தேடி தேடி அலைகின்றோம். நாம் தேட வேண்டியது நம்முடைய மூதாதையர்கள் சொல்லி சென்ற, அவர்கள் கொடுத்து சென்ற அற்புதமான உண்மையான இயற்கையான மருந்துகள்தான் உண்மையான மருந்துகள். நாம் உடல் இயற்கையிலா இயற்கையினால் இயற்கையினாலேயே உருவானது. நாம் எப்படி உருவானோம் என்பதை நாம் சிறிது சிந்தித்து பார்த்தால் நமக்கு அனைத்து வகையான உண்மைகளும் நன்கு தெரியும், நன்கு புரியும். நம்மை பற்றி நாம் சிந்திக்காமல் இருப்பதுதான் நம்மளுடைய தவறு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு உடல் உண்டு. அந்த உடலிலே உயிர் உண்டு. அந்த உயிர் இருக்கும் வரைதான் மனிதனை மனிதன் என்கின்றோம். எப்பொழுது அந்த உயிர் பிரிகின்றதோ அப்பொழுது பிணமாகின்றது, சடலமாகின்றது, எதற்கும் பிரயோஜனமில்லாத ஒரு பொருளாக மாறிவிடுகின்றது. அதை எடுத்து எடுத்து சென்று புதைப்பதை தவிர வேறு வழி இல்லை நமக்கு. நம்முடைய உடல் அப்படித்தான் இருக்கும் வரை இருக்கும். அதிலுள்ள காற்று எப்பொழுது வெளியாகின்றதோ அப்பொழுது உயிரற்ற சடலமாகின்றது. அந்த காற்றுத்தான் அந்த காற்றைத்தான் நாம் உயிர் என்கிறோம். அந்த உயிர் நம் உடலிலே காற்றாக நுழைந்தது எப்படி, என்று நுழைந்தது, எதற்காக நுழைந்தது, அப்படி எப்படி எப்படி இருக்கின்றது, ஏன் அது வெளியேறுகின்றது, இதை நாம் சிந்திக்க வேண்டும். ஒவ்வொருவரிடமும் நான் சொல்லுகின்றேன், தயவு செய்து அமர்ந்து சிந்தித்து பாருங்கள். நம்மை படைத்தவன் இறைவன், அவனே சொல்லுகின்றான், நான் எப்படி மனிதனை படைத்தேன் என்று.
இதை நீங்கள் நம்புகின்றீர்களா, இல்லை நம்பவில்லையா? எந்த இடத்திலும் யாராலும் சொல்லப்படாத ஒரு உண்மை திருக்குரானிலே இருக்கின்றது. மனிதர்களுக்காக படைக்கப்பட்டதுதான் அந்த திருக்குரான். மனிதருக்கு சொல்லப்பட்ட ஒரு வழிமுறையை கொண்டதுதான் அந்த குர்ஆன். திருமறை குர்ஆனிலே இறைவன் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள், நான் மனிதனை படைத்தேன். இதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள், சிறிது யோசித்து பாருங்கள். நான் மனிதனை படைத்தேன் என்று சொன்னால் அதை எப்படி படைத்திருப்பான், எவ்வாறு படைத்திருப்பான்? இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதுவும் குர்ஆனிலே இருக்கின்றது, சொல்லப்பட்டிருக்கின்றது. நாம் சிந்தித்து பார்க்காமல் அதன் விவரங்களை அறிந்து கொள்ளாமல் இருப்பதின் காரணத்தினால் நாம் அதை பற்றி நன்கு தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். முதன் முதலில் நான் உங்களுக்கு முதலாக ஒரு சிறிய விஷயத்தை சொல்லுகின்றேன். முதல் முதலில் மனிதனை படைக்க வேண்டும் என்று நினைத்த பொழுது இறைவன் எடுத்து வரச் சொன்னது பூமியில் இருந்த மண்ணை. பூமியிலிருந்து மண்ணை எடுத்துக்கொண்டு சென்றவர் ஜிப்ரைல் என்று சொல்லக்கூடிய ஒரு வானவர். அந்த வானவர் மூலமாக அந்த மண் எடுத்து வரப்பட்டது. அந்த மண்ணிலிருந்து தான் மனிதனை நான் படைத்தேன் என்று இறைவன் சொல்லுகின்றான். இதை சிறிது நீங்கள் சிந்தித்து பாருங்கள். பூமியில்தான் மனிதனாகிய நாம் இருக்கின்றோம். நம்மை படைப்பதற்கு இறைவன் பயன்படுத்தியது இந்த பூமியிலுள்ள மண்ணைத்தான். உங்களுக்கு நன்கு விளங்கும் என்று நினைக்கின்றேன், நன்கு புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கின்றேன். இந்த பூமியிலிருந்து எடுத்து வரப்பட்ட மண்ணை கொண்டுதான் முதல் மனிதன் என்று சொல்லக்கூடிய ஆதம், ஆதம் என்று சொல்லக்கூடிய அந்த நம்முடைய முதல் பாட்டனாராகிய நம்முடைய பாட்டனாரை ஆதம் அவர்களை இறைவன் தன் கையால் படைத்தான். மனிதனை தன் கைகளால் படைத்தான். ஏன் என்றால் மனிதனை இந்த உலகத்திற்கு நான் என்னுடைய பிரதிநிதியாக அனுப்பப் போகிறேன் என்று கூறியதன் காரணத்தினால் அவன் அந்த மண்ணை எடுத்து மனிதரை ஆதமை படைத்து அவருக்கு உயிரையும் கொடுத்தான். அவன் எப்படி உயிர் கொடுத்தான்?
அந்த உயிர் என்ன செய்தது, எப்படி வந்தது, இதன் விவரங்களை மற்றொரு வீடியோவிலே நான் சொல்லுகின்றேன். நிச்சயமாக அனைவரும் கேட்டு வாருங்கள். நன்றி, வணக்கம்.